டிரைவரனே பத்தக்கடி வந்துருச்சா டிரைவர் போய் சுத்தினேன். முதல் பரிசு மெதுவா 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 என்ன கொடி இருக்கா அண்ணே மெதுவானே. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், மதுரை மாவட்ட மாணவர் அமைப்பாளர் வைத்தியநாதா, மாண்புமிகு அமைச்சர் அவரது முதல்வர் ஆதி சங்கர் அவரது மாடு முதலாவதாக. அப்போ டிரைவர் போ, அப்போ கொத்தக்கடி வந்துருச்சா போட்டுனே போய் திருப்பிக்கணி போடு போட்டு இழுத்து போடு இழுத்து போடு போற மாத்தினேன் பாபு சுத்தினே போடு. அப்போ விடுங்க போ வட்ட அவசரம் எனக்கு. டக்குனு சுத்தினே டக்குனு சுத்தினே மெதுவா சுத்தினே. பச்சைக்கடை பச்சைக்கடை மாட்டை வருஷம் ஓட்டுனே திருப்பி கொடுத்தனை காசுன்னு சுத்தினே. நான் போயிடட்டா. சும்மா இருக்கா அவ்வளவுதானே. முதல் பரிசு 5000, கொடி பரிசு 5000. கொள்ளாட்டங்கடாய் மரியாதை மகேசா. ஒரு ஆள் ஒரு ஆள் கொடியில ஒரு ஆளு கொடியில ஒரு ஆள் தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. போடுப்பா வேன் போடுப்பா.